Hello everyone, இங்கிலீஷில் வாசிக்கணும், இங்கிலீஷில் பேசணும்னு ஆசைப்படுறவங்களா நீங்கள்? உங்களுக்கான டே சிக்ஸ் Video தான் இது. வாங்க படிக்கலாம், பேசலாம். இன்றைக்கி நாம் ஊ சவுண்டு வேர்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதை லாங் ஊ சவுண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்துக்கு அடுத்து தான் நம்ம பார்க்க போகிற சவுண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈ. இதுவும் லாங் ஈ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஓ ஓ அப்படின்னா ஊ, ஈ ஈ அப்படின்னா ஈ. ஸோ இது ரெண்டையும் லாங் வவல் சவுண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் வேர்டு பார்த்தீங்கன்னா ஊவில் is ஊ ஜூ. அடுத்தது is ஊ இம் ஜூம். இப் ஊ பூ இக் புக். அடுத்தது இக் ஊ இக் குக். இல் ஊ இக் லுக். இஹ் ஊ who இக் hook. If if ஊ ஃபூ it food. If ஊ ஃபூ it foot. இப் ஊ பூ it boot. இஹ் ஊ who இப் ஹூப்.
இம் ஊ மூ இன் மூன். Is ரெண்டு எழுத்து சேர்ந்து இஸ் இப் இஸ் ஊ ஸ்பூ இன் ஸ்பூன். It ஊ டூ இல் டூல். It பிர் இப் இர் பிர் ஊ ப்ரூ இம் ப்ரூம். இக் ஊ கு எட் குட். இஸ்க் ஊ ஸ்கூ இல் ஸ்கூல். எக் ஊ கு is goose. எப் ஊ பூ இன் பூன். புல் ஊ ப்ளூ இம் ப்ளூம். ஸோ இன்னொரு தடவை படிச்சிடலாம். இஸ் உ ஜூ is உ ஜூ இம் ஜூம். இப் உ பூ இக் பூக். இக் உ கு இக் குக். இல் உ லு இக் லூக். இஹ் உ ஹு இக் ஹூக். If உ ஃபு it food. If உ ஃபு it foot. இப் உ பூ it boot. இஹ் உ ஹு இப் ஹூப். இம் உ மூ இன் மூன். இஸ்ப் உ ஸ்பூ இன் ஸ்பூன். It உ டூ இல் டூல்.
பிர் உ ப்ரூ இம் ப்ரூம். இக் உ கு it good. இஸ்க் உ ஸ்கூ இல் ஸ்கூல். இக் உ கு is goose. இப் உ பூ இன் பூன். பில் உ ப்ளூ இம் ப்ளூம். நம்ம இங்கே சொன்னது எல்லாமே இந்த லெட்டர்ஸோட சவுண்ட்ஸ் தான் நம்ம சொல்லியிருக்கோம். லெட்டர்ஸோட நேமை வச்சு நம்ம சொல்லலை. ஸோ இதே போல் இன்னும் நிறையா வேர்ட்ஸ் இருக்குது. ஒரு சில வேர்ட்ஸ் மட்டும் நம்ம இப்போ இங்கே படி பார்த்துருக்கோம். அடுத்தது லாங் இ சவுண்டு வேர்ட்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப் இ பி. அடுத்தது கிர் இ க்ரீ இன் க்ரீன். அடுத்தது சில் இ ஸ்லீ இப் ஸ்லீப். அடுத்தது இஷ் இ she இப் ஷீப். இஷ் இ it sheet. Stir ist இர் ஸ்டிர் இ ஸ்ட்ரீ it street. If E ஃபீ ஃபீ அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. நம்ம அது கூட ஒரு இட்டு சேர்த்து ஃபீட். If இர் ஃபிர் இ ஃப்ரீ. எஃப் ஆரோட சவுண்டு ஃபிர். It இர் டிர் இ ட்ரீ.
இங்கே பார்த்தீங்கன்னா கே என் அப்படின்னு போடுறோம். இங்கே கே சைலண்ட், என் மட்டும்தான் இருக்குது. இன் இ நீ. ஏற்கனவே சொன்ன மாதிரி கேஎன் அப்படிங்கிற ரெண்டு எழுத்து எழுதியிருக்கோம். பட் ஆனால் கே சைலண்ட், என்னுக்குரிய சவுண்டு மட்டும் சொல்லி இன் இ நீ. அடுத்தது பார்த்தீங்கன்னா இத் இர் திர் இ த்ரீ. அடுத்தது is E C. C அப்படின்னு ஒரு வார்த்தையும் இருக்குது. அது கூட ஒரு இட் சேர்த்து சீட். அடுத்தது if E fee it feed. In E நீ it need. M E me it meet. So இது போல இன்னும் நிறையா வேர்ட்ஸ் இருக்குது. ஒரு சில வேர்ட்ஸ் மட்டும் தான் நம்ம இப்போ படிக்கிறோம். இன்னொரு தடவை வாசிச்சிடலாம். இப் இ பி கிர் இ கிரி இன் க்ரீன் சில் இ ஸ்லீ இப் ஸ்லீப். இஷ் இ she இப் ஷீப். இஷ் இ she it sheet. Stir E ஸ்ட்ரீ it street. If E fee it feet. Fir E free டிர் E tree. In E நீ திர் இ three. Is E C it seed. If E fee it feed. In E நீ it need. M E me it meet. நாம் இன்னைக்கு டெய்லி யூசேஜ் சென்டென்ஸில் what is this அப்படின்னு கேட்குறோம் அப்படின்னா அதுக்குரிய பதில் என்ன சொல்லலாம்?
பா எடுத்துக்க போகிறது what is this, what is this, இது என்ன அப்படின்னு கேட்குறாங்கன்னா ஸோ அதை நம்ம எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அதுக்கு இந்த சென்டென்ஸில் பார்த்தீங்கன்னா திஸ் அப்படின்னு இருக்குது. ஸோ அந்த திஸ் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு எழுதிக்கணும். This is, அதுவும் இங்கே இருக்குது, அ புக். ஸோ இது ஒரு புக் அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு this is a book. So எண்ணிக்கையில் இருக்கிறது நான் இருக்குது அப்படின்னா இது என்ன அப்படின்னு கேட்குறோன்னா அது ஒன்றா தான் இருக்கும். ஸோ திஸ்ஸுனாலே அது ஒரே ஒரு பொருள் தான். So this is a book. This is a top. This is a camera. This is a ladle. This is a room. This is a book. This is a top. This is a camera. This is a ladle. This is a room. So இதே கொஸ்டினை what is it, what is it அப்படி கேட்டாங்கன்னா அதே நம்ம ஆரம்பிக்கும் பொழுது திஸ்ஸுக்கு பதிலாக இங்கே இட்டு இருக்கிறதுனால it. So நான் வந்து இங்கே வேறு பொருள் இருக்கிற மாதிரி நம்ம போட்டுக்கலாம். பட் ஆனால் இதே சென்டென்ஸுக்கு இட்டு வச்சு சொல்லலாம் அப்படிங்கிறத சொல்கிறதுனால நான் வந்து இதே வேர்ட்ஸையும் யூஸ் பண்ணிக்கிறேன். It is a book. It is a top. It is a camera. It is a ladle. It is a room. So இதில் பார்த்தீங்கன்னா it is இந்த ரெண்டு வார்த்தையும் சுருக்கி It's it's a room அப்படி சொல்லலாம். ஸோ இன்னும் சுலபமாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபார்மலாக எழுதும்பொழுது இதே போல் தான் எழுதி ஆகணும். ஆனால் பேசும்பொழுது அப்படின்னு வரும்பொழுது இவ்வளவு ஃபார்மலாக ஃபுல் சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணி தான் நம்ம பேசணுங்கிறது கூட கிடையாது. What is it அப்படின்னு கேட்குறாங்கன்னா அ புக் அப்படின்னு சொன்னாலே அது கரெக்டு தான். What is it அப்படின்னு கேட்டாங்கன்னா a room, a camera, a cap அப்படின்னு ஒன் வேர்டில் நம்ம ஆன்சர் சொன்னாலும் அதுவும் சரிதான். So it is a, this is a, இதெல்லாம் எனக்கு போட தெரியல, அதனால் எனக்கு பேச தெரியல அப்படின்னு கூட நம்ம யோசிக்க தேவையில்லை. ஒரு கொஸ்டின் கேட்குறாங்கன்னா அது எந்த மாதிரியான கொஸ்டினாக இருந்தாலும் அதுக்குரிய ஆன்சரை ஷார்ட்டாக சொன்னால் போதும். ஸோ இதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
Thank you so much and meet you in another video.